Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
நாம் இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான நாவில் கரையும் sweet recipe தான் பார்க்க போகிறோம். அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இது போல் நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க வெளியில் எதையுமே கேட்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் கோதுமை மாவும் தேங்காயும் இருந்தால் போதுங்க. இதை ஈஸியாக சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளானது மற்றும் டேஸ்டியானதும் கூட. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்காக முதல்ல நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு தேவையான முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது துருவி நான் எடுத்திருக்கேன். ஸோ முக்கால் கப் எனக்கு மைல்டாக தான் sweet இருந்தது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அதாவது ஒன்றேகால் கப் வரைக்கும் கூட நீங்கள் வெல்லம் எடுத்துக்கலாம். அது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது கூட ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டிக்க போகிறோம். இதுக்கு பாகு பதெல்லாம் வேண்டாம். இப்போ நமக்கு இந்த சிரப்பும் ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். இதுக்காக நான் ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் ஒரு ஆஃப் மூடி நான் பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி திக்கான தேங்காய் பால் ரெண்டு கப் வர அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு முதல் பால் ரெண்டாவது பால்லாம் இல்லை, மொத்தமாக நமக்கு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் தேவைப்படும். அவ்வளோதான். இப்போ தேங்காய் பால் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜார் யூஸ் பண்ணேன். ஸோ ரெண்டு முறையாக அரைச்சி எடுத்தேன். இப்போ தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இது செய்யறதுக்காக ஒரு பேன் வச்சு பேன் சூடானப்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா நமக்கு உருகி வந்த பிறகு அதோட ஒரு கால் கப் அளவுக்கு ரவை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். ரவையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வறுந்து வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்க ஒரு கப் கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். மாவும் நமக்கு நல்லா வறுந்து அந்த ஃப்ளேவர் நல்லா நமக்கு கொடுக்கும். அந்தளவுக்கு வறுத்துக்கணும். ரவையோடு கலந்து நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூட நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் திரும்பவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி வறுத்து விட்டேன். அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கோதுமை மாவும் நமக்கு நல்லா வறுந்து வரும். அந்த பச்சை வாசனையும் நமக்கு வராது. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க வெல்லம் சிரப் ஆட் பண்ணி நல்லா நம்ம கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட நாம் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம அப்படியே தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது முதல்ல கொஞ்சம் கட்டிகளாக இருக்கும். அதை நீங்கள் இப்படி நல்லா ப்ரெஸ் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா கட்டிகளாக நமக்கு கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த ஸ்டேஜில் நான் திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணேன். அப்போ நமக்கு நல்லா ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு. நான் செய்கிறது இன்றைக்கி ஸ்டீல் பேன் தான், ஸோ கொஞ்சமாக ஒட்டி இருக்குது. அடுத்த இது கூட நான் கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகி நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா நமக்கு உருண்டு வரணும். அதே போல் ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போதும் ஒட்டாமல் இருக்கணும். இது நமக்கு கரெக்டான பதம். இப்போ நாம் இதை ஒரு நெய் தடவின பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா நமக்கு ஆறி வரணும். அப்போ தான் நமக்கு கட் பண்ண முடியும். பாருங்கள், இது அல்வா பதத்தில் இருக்கும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நாவில் வைக்கும்போதே அப்படியே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா நம்ம ஆறின பிறகு இதை நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் இதை பீஸாக போட்டிருக்கேன். இது நல்லா ஆறி வந்த பிறகு இன்னொரு பிளேட்க்கு அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். அடுத்து நாம் இதை பீஸாக போட்டுக்கலாம். இது மேலே ஜஸ்ட் நம்ம குங்குமப்பூ அப்ளை பண்ணி அப்படியே நம்ம சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நாம் தேங்காய் பால் ஆட் பண்ணுறோம். ஸோ இது ரொம்ப நாள் நீங்கள் வச்சுருக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீங்கள் கன்சியூம் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இதில் ஆட் பண்ணுற வெல்லம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றா போல் கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டு, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ம் யம்மி டேஸ்டி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.